சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக ஃபியட் லீனியா பாருங்க. Hatchback type, AC, power steering, power window, central lock, alloy wheel, 4 tyre புது டயரு நச்சுருந்துச்சுங்க. நான் உங்களுக்கு 4 நாளாக வீடியோ போடாத வேணுன்ற வந்து பாருங்க. நிறைய வண்டி வந்துருக்குது, வேணுன்ற வந்துருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் அண்ணா, திருப்பூர் 1.5 வருஷமாக வீடியோ பார்க்குறாரு.
திருப்பூர்.
ஒரு சவால் இந்த வண்டி வாங்குறாருங்க. அவங்க சொந்தக்காரர் எதுக்கு நிற்கணும்னு வச்சு சவால் இந்த வண்டி வாங்குறாரு. அண்ணனுக்கு ஒரு ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா வண்டியே ஒன்றும் ஓட்ட கூட தெரில. நம்ம டிரைவர் தான் கற்றுக்கு எடுத்து போகிறாரு. அண்ணன் எங்கேருந்து வர எடுத்து வர சொல்ல பாருங்க. பேசுங்க, எங்கேருந்து தரேன் சொல்லுங்கண்ணா.
வணக்கங்க, நான் திருப்பூர்லேருந்து வரேன். நேற்று மத்தியானம் 1 மணிக்கு வந்தேன். நைட்டு ரூம் போட்டு தங்கிட்டு காலைல வந்து சரவணனை பார்த்தேன். சரவணனை பார்த்துட்டு அப்புறம் வண்டி பேசி விலையை ஒத்து வந்தது. பேசி முடிச்சுட்டு நல்லபடியாக வண்டி முடிச்சு கொடுத்துட்டாரு. நேராக ரெண்டு நாள் தங்கியிருந்து பொறுமையாக இருந்து வண்டி வாங்கிட்டு போகிறேன். எல்லோரும் நல்லபடியாக நம்பி வாங்க. அவரை நம்ம நினச்ச விலைக்கு வாங்கி தருவார். நம்பி வாங்க, நம்பிக்கையாக செய்வார். அவர் நல்லபடியாக செய்வார்.
சவால் வாங்குறீங்க வண்டி நீங்கள்?
ம், ஆமாம், வண்டி எனக்கு காரே ஓட்ட தெரியாது.
அண்ணா சவால் வாங்குறீங்களா வண்டி?
ஆனால் வாங்கி ஆகணும்னு ஒரு வைராக்கியத்துக்காக வாங்கியிருக்கிறேன். இனிமேல் தான் ஓட்டி கற்றுக்கணும்.
பாருங்க, இந்த மாதிரி நம்மளால முடியாது, வராது, தெரியாது போன்ற வார்த்தை இருக்கக்கூடாதுண்ணா. அதில் சாதனை பண்ணிட்டாருங்க அண்ணன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். கூட வந்தது தம்பி.
தம்பி.
பேசுங்க, எங்கேருந்து வந்து சொல்லுங்கள்.
வணக்கங்க. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறேன். எங்கள் அண்ணனுக்கு கார் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. அந்த ஆசை இப்போ நிறைவேறியிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
ரொம்ப சந்தோஷம். பாருங்க எவ்வளோ முகத்தில் சிரிப்பு பார்த்தீங்களா? நீங்களும் வாங்க, கண்டிப்பாக எடுத்துக்கலாம். வணக்கம் சார். அப்படியே நான் ஃபோட்டோ எடுத்துனேன். அப்படியே பாருங்க, வண்டி வந்து நான் வீடியோ போடல, சூப்பராக வண்டி நச்சுன்னு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவர் வண்டி ஓட்ட தெரியல, இருந்தாலும் நம்ம டிரைவர் இவர் தான், மாமூலாக போகிறவர் தான். இவர் தான் வந்து எடுத்துன்னு போகிறார் வண்டியை. திருப்பூர் போகுது. உள்ளே பாருங்க, இன்டர்லாம் அருமையாக இருப்பாருங்க. சூப்பர் அடி, அழகா லட்டு பேர் ஆக்கிட்டார் வண்டி. அலாய் வீலு சூப்பராக சார் வண்டி. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்ல இருப்பார் வண்டி. என்ன திருப்பூர் போறாரு சூப்பரா. என்ன சிரிப்பு பத்தி அவனுக்கு. Okay okay okay. அண்ணா எல்லாரும் வரலாமா? எல்லாரும் வரலாமா? போறாரு வண்டி கிருஷ்ணகிரி போது பாருங்க. நச்சுன்னு போய் சின்ன வண்டியும் 80 ரூபாய் கொடுத்தான். சரி போதுமா, சூப்பரா நச்சுன்னு அருமையாக வண்டி சார். திருக்கரை பண்ற போது.